தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, இது ஒரு சுவிசேஷ வார்த்தையாக கூட நம்ம பார்க்கும் பொழுது தேவன் தம்முடைய ஒரே பேரான ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவானவர் என்ன பண்ணாருங்க? இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு தன்னுடைய ஒரே குமாரனை பார்க்கிறோம் இல்லைங்களா? தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனும் அவன் கெட்டு போகாமல். இந்த உலகம் என்ன பண்ணிருக்குங்க? பாவத்தின் மூலமாக, சாபத்தின் மூலமாக, அக்கிரமத்தின் மூலமாக தன்னுடைய இரட்சகர் இல்லை என்று என்ன பண்ணி கொண்டிருந்தாங்க இருந்தாங்க. என்னோட பாவத்தை மீட்டெடுக்க யாருமே இல்லையா? எங்க சாபத்தை மீட்டெடுக்க யாருமே இல்லையா? எங்கள் கஷ்டங்கள் கண்ணீர்களை துடைக்க ஒருவரும் இல்லையா? ஆனா பிதாவானவர் என்ன பண்றார்? தேவன் தம்முடைய தேவன் என்ன பண்றாருங்க? அவருடைய குமாரனை, நேச குமாரனை, தனக்குள்ள இருக்க ஒரே குமாரனை என்ன பண்றாருங்க? நமக்காக இந்த பூமியில அனுப்பப்படுகிறார். யாருமே என்ன பண்ணக்கூடாதான்? கெட்டு போயிருக்காங்களே. இந்த உலகம் என்ன பண்ணல? பாவத்தினால கெட்டு போயிருக்கிறாங்களே. சமாதானம் இல்லாமல் உலக மக்கள் என்ன பண்றாங்க? இருக்கிறாங்களே. ஒரு சந்தோஷம் இல்லாம இருக்கிறாங்களே. அன்பில ஒரு அரவணைப்பு இல்லாமல் இருக்கிறாங்களே. அன்பு செலுத்த யாருமே இல்லையே என்று கலங்கி அக்கிரமத்துல, பிரச்சனையில, போராட்டத்துல விழுந்திருக்கிற மக்களை மீட்டு எடுக்கும்படியாகத்தான் தேவன் என்ன பண்றாருங்க? தேவன் என்ன பண்றாருங்க? தன்னுடைய ஒரே குமாரனை என்ன பண்றாரு? இந்த பூமிக்கு அனுப்பினார். என்ன பண்றாருங்க? இந்த பூமிக்கு அனுப்பினார். எதுக்கு? இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜாதி ஜன மக்கள், பல பாஷைகளை பேசுகிற மக்கள், பல ஜா பல எந்தெந்த கண்ட்ரில இருக்க எல்லா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ரட்சிக்கும்படியாக, அன்பு செலுத்தும்படியாக, அவர்களை மீட்டு எடுக்கும்படியாக, பாவ சாப கட்டுகளிலிருந்து மீட்டு எடுக்கும்படியாகத்தான் என்ன பண்றாரா? தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அதை தான் இங்க வேதத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு. நித்திய நித்திய ஜீவன் ஒரு வாழ்க்கை உனக்கும் எனக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காரு? கொடுத்திருக்கிறாங்க. அந்த நித்திய நித்திய காலமாய் வாழ்கிற ஒரே வாழ்க்கை ஆண்டவருடைய பரலோகமா இருக்கிறது. அங்க என்ன இல்லை? கஷ்டம் இல்லை, கண்ணீர் இல்லை, துக்கம் இல்லை, போராட்டம் இல்லை. எனி டைம், எந்த நேரத்திலும் ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டு ஆண்டவர் நமக்காக ஒரு ஸ்தலத்தை அந்த இடத்துல பரலோகத்தில உனக்கும் எனக்கும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற பாடுகள் நிமித்தமாக, கண்ணீர்கள் நிமித்தமாக, கஷ்டங்களிலே எனக்கு யாருமே உதவி செய்ய முடியாதவர்களாக, என்னோட பாவத்தை எல்லாம் யார் இடத்துல சொல்லுவேன், என்னோட பாரத்தெல்லாம் யாரிடத்துல நான் இறக்கி வைப்பேன் என்று கலங்கி கொண்டிருக்கிற இந்த எல்லா ஜாதி ஜனங்களுக்கும், இந்த பூமியில் இருக்கிற எல்லா குடிகளுக்கும் ஆண்டவராகிய தேவன் என்ன பண்றாருங்க? இந்த பூமியில மனுஷ ரூபமாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் என்ன பண்றாரு? இந்த பூலோகத்தில அனுப்பி கொடுத்தார். அவர்தான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. உனக்காக, எனக்காக, என்னுடைய பாவத்திற்காக, உன்னுடைய பாவத்திற்காக, சாபத்திற்காக, இருளில் இருக்கிற ஜனங்களை பெரிய வெளிச்சத்திலே கொண்டு வரும்படியாக, அவளுக்கு சந்தோஷம் கொடுக்கும்படியாக, அடிமைத்தனத்தில் இருந்த பிள்ளைகளை மீட்டெடுக்கும்படியாக, நம்மளை மீட்டெடுக்கும்படியாக தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில நீயும் நானும் கெட்டு போகாமல் இருக்க, நித்திய நித்தியமாக நன்றாக வாழும்படியாக, சந்தோஷமாய் வாழும்படியாக தேவன் அனுப்பி கொடுத்தார். அவரை தந்தருளி இவ்வளவா என்ன பண்ணாராம்? உலகத்திலே அன்பு கூறும்படியாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்? எதற்காக பிறந்தார்? அதுதான் நம்ம உண்மையான ஒரு கிறிஸ்துமஸ். உன்னுடைய உள்ளத்திலே இயேசு கிறிஸ்து பிறப்பது தான் உண்மையான கிறிஸ்துமஸ். ஆமா பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே, அந்த நாட்களிலே இருக்கும் பொழுது எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்த ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாகத்தான் அவர் இந்த உலகத்திலே மனுஷகுமாரனாக, மனுஷ ரூபமாக வந்து இந்த பூலோகத்திலே பிறந்தார்.